இன்றைய தேவ வார்த்தை லூக்கா 6:19. அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு எல்லோரையும் குணமாக்கினபடியினாலே ஜனங்கள் யாவரும் அவரை தொடும்படிக்கு வகை தேடினார்கள். இயேசுவினிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது, ஜனங்களை சுகமாக்கினது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அன்று புறப்பட்டு வெளிப்பட்ட அந்த வல்லமை இன்றும் சதா காலங்களிலும் அவரோடு கூட வல்லமை இருக்கிறது. அவரை தேடி வருகிற ஜனங்களுக்கு அந்த வல்லமையை தேவன் வெளிப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, அன்று ஜனங்கள் வகை தேடி இயேசுவை தேடி வந்தபோது அவருடைய வல்லமையை வெளிப்படுத்தி ஆண்டவர் அநேக விதமான அற்புதங்களை, அடையாளங்களை, ஜனங்களுக்கு தேவையான சகாயங்களை செய்தது போல இன்றும் நாம் அவரை வகை தேடும் பொழுது, இன்றும் நாம் அவரை சார்ந்திருக்கும் பொழுது, இன்றும் நாம் அவரை பற்றி கொள்ளும் பொழுது தேவன் சகல வல்லமை உடைய கர்த்தர் அவருடைய வல்லமையை நம் வாழ்க்கையிலே வெளிப்படுத்துகிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே சர்வ வல்லமையுள்ள தேவனை நோக்கி நாம் அமர்ந்திருப்போம், காத்திருப்போம், அவரை தேடுவோம். தேடிவனால் கண்டடைவார்கள் என்று வசனம் சொல்லுகிறது போல அவரை தேடி அவருடைய மகிமையை கண்டடைவதற்கு தேவன் நமக்கு கிருபை தருவாராக. ஆமேன், ஆமேன்.